அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, இரண்டாம் விதி அங்கீகரிக்கப்பட்டது. பிரான்சிஸ் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று முதல் எளிய சகோதரர்களுக்கான புதிய விதியை எழுதுவதில் ஜெபம் செய்தபோது சில வரலாற்று ஆசிரியர்கள் இது அவருக்கு ஒரு கடினமான காலமாக, சவாலாக இருந்தது என்று பரிந்துரைக்கின்றனர். பெரிய வளர்ச்சி, பிரான்சிஸ்கன் இயக்கத்துக்குள் மாறுபட்ட கருத்துகள் மற்றும் பிரான்சிஸின் சொந்த தோல்வியடைந்த உடல்நிலை ஆகியவை அவருக்கு தாங்க கனமான சிலுவைகளாக மாறியது. இது அவரது இறைவனின் சிலுவையை அவரது வாழ்க்கையிலும் ஜெபத்திலும் இன்னும் மையமாக மாற்றியது. இந்த நேரத்தில் தான் பிரான்சிஸ் சகோதரர் லியோவுடன் முழுமை மகிழ்ச்சி பற்றி பேசினார் என்று சிலர் நம்புகிறார்கள். கிறிஸ்துவின் பாடுகளை பின்பற்றுவதற்காக, கிறிஸ்துவின் அன்பிற்காக எல்லா துன்பங்களையும் அவருடைய சொந்த சகோதரர்களால் நிராகரிக்கப்பட்டதையும் சகு சகித்து கொள்வதில் இறுதியில் முழு மகிழ்ச்சி காணப்பட்டது என்பதை நினைவு கூறுங்கள். பிரான்சிஸ் தனக்கு புதிதாக நிறுவப்பட்ட எழுதப்பட்ட ஒழுங்கில் வளர்ந்து வரும் பிளவுகளால் அதிகமாக இருந்தார் என்பது தெளிவாக தெரிந்தது. எனவே அவர் இந்த இரண்டு வருட ஜெபத்திற்காக விளங்கினார். அதே நேரத்தில் அவர் உறுதியான விதிமுறைக்கு கடவுளிடமிருந்து ஆற்றலும் உத்வேகமும் வழிகாட்டியையும் தேடினார். இறுதியில் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரான்சிஸ் கார்டினல் உகோலினோவின் உதவியுடன் இறுதி விதியை முடித்தார். பின்னர் அது சகோதரர்களால் அங்கீகரிக்கப்பட்டது. பின்னர் இது திருத்தந்தை மூன்றாம் ஹொனோரியஸிடம் சமர்ப்பிக்கப்பட்டு நவம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று அன்று அங்கீகரிக்கப்பட்டது. அடிப்படையில் இந்த விதி தொடக்க விதியை அசல் விதியைப் போலவே இருந்தது. முந்தைய சட்டங்களை ஒழுங்குகளை எழுதிய காலங்களில் பல்வேறு சேர்த்தல்கள், இணைப்புகள் தேவைப்பட்டன. இது விரிவடைந்து புதிய அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க வேலைகளை மேற்கொண்டதால் திரு அவைக்கும் பிரான்சிஸ்கன் திரு அவைக்கும் தெளிவை சேர்க்க வேண்டும். திரு அவையின் ஒப்புதலை பெறுவதற்காக அதில் தொழில்நுட்ப மற்றும் நியமன மொழியையும் பயன்படுத்தப்பட்டது. கடவுள் விதியை ஏவினார் என்று பிரான்சிஸ் நம்பினார். மேலும் இது நற்செய்திகளை முழு மனதுடன் தழுவுவதை தவிர வேறு ஒன்றுமில்லை. நற்செய்தியே திருச்சட்டம். அருள் நிறை வளம். புனித பிரான்சிஸ் விடாமுயற்சியுடன் இருந்தார். புதிய சவால்களை எதிர்கொண்ட போது அவர் கடவுளின் ஏற்பாட்டில், கடவுளின் வழி நடத்துதலில், வழிகாட்டுதலில் தனது நம்பிக்கையை தொடர்ந்தார். மேலும் அவரை பயன்படுத்தவும் அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற அவரை ஊக்குவிக்கவும் கடவுளை அனுமதித்தார். எளிய சகோதரர்களின் புதிய விதி திருத்தந்தையால் அங்கீகரிக்கப்பட்டதால் புனித பிரான்சிஸ் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அந்த செயலில் கடவுளின் அருட்கொடை அவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் அவர் தனது உழைப்புகளின் நல்ல பயனை கண்டார். நம் சொந்த வாழ்க்கையில் கடவுளுடைய சித்தத்திற்கு பணி புரிவது எப்போதும் எளிமையானது அல்ல. ஆனால் நாம் விடாமுயற்சியுடன் முடிவுரை உண்மையுள்ளவர்களாக இருந்தால் சில சமயங்களில் அந்த உழைப்பின் நல்ல பலனை நாம் காண்கிறோம். மற்ற புனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் விடாமுயற்சியுடன் இருந்தனர். அவர்கள் இறந்த பிறகு இறைவனுக்கு பணிபுரிவதால் கிடைக்கும் நல்ல பலனை காணவில்லை. நமது உழைப்பின் நல்ல பலன்கள் நமக்கு தெளிவாக தெரிகிறதா என்பதை பொருட்படுத்தாமல் நாம் எப்போதும் சேவை செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் இப்போது உங்கள் வாழ்க்கையை பார்க்கும்போது கடவுள் உங்களை நிறைவேற்ற அழைக்கிறார் என்று நீங்கள் உணர்கிறீர்கள். அது சிறிதளவு அல்லது நல்ல பலனை தருவதாக தோன்றுகிறது. அப்படியானால் அழுத்தவும் சோர்வடைய வேண்டாம். இறைவனுடைய திருவுளத்திற்கு உண்மையுள்ளவர்களாக இருங்கள். உங்கள் பணி கிறிஸ்துவின் இதயத்தை மகிழ்விக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உழைப்பு மற்றும் கஷ்டத்தின் மூலம் நிறைவேற்ற இறைவன் உங்களை அழைக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்தால் அதன் விளைவாக கடவுள் நல்ல பலனை கொடுக்கிறார் என்பதை கண்டால் உங்கள் உழைப்பின் பலனை காண நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று மகிழ்ச்சி அடைந்திருந்தால், இன்று புனித பிரான்சிஸ் தனது வளர்ந்து வரும் ஒழுங்கை கவனித்து கொண்டதால் கடவுளின் விருப்பத்திற்கு அவருடைய நம்பிக்கையை சிந்தித்து பாருங்கள். அதாவது தனது சகோதர துறவிகளுக்கு மிகவும் உறுதியான விதியை உருவாக்குவதில் சவால் செய்தபோது, மல்யுத்தம் செய்தபோது அவர் எதிர்கொண்ட கடினமான சோதனைகளை கவனியுங்கள். அவருடைய விடாமுயற்சியை சிந்தித்து அவருடைய உழைப்பால் கிடைத்த நல்ல பலனுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏதாவது கடினமான முயற்சியில் நீங்கள் போராடுவதை கண்டால் கடவுளுடைய திருவுளத்திற்கு உங்கள் நம்பிக்கைத்தான் முக்கியம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் அவர்களே, உங்கள் விதியை உருவாக்குவதில், ஒழுங்கை உருவாக்குவதில் உங்கள் ஒழுங்கு பல சவால்களை எதிர்கொண்டதால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடினமான காலகட்டத்தை நீங்கள் கடந்து சென்றீர்கள். இவை அனைத்தின் மூலமும் நீங்கள் விடாமுயற்சியில் இறைவனுடைய சித்தத்திற்கு உண்மையாக இருந்தீர்கள். அந்த நம்பிக்கை ஏராளமான நல்ல பலனை தாங்கியது. என் வாழ்க்கையில் கடினமான காலங்களில் நானும் விடா முயற்சியுடன் இருப்பேன். என் உழைப்பின் பலன்களை நான் காணாத போதும் கூட எப்போதும் இறைவனுடைய திருவுளத்திற்கு உண்மையாக இருப்பேன் என்று எனக்காக ஜெபிக்கவும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.